MDTV நேயர்களுக்கு வணக்கம். இது பார்த்தோம் அப்படின்னா முதல் முறையாக எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ, அதாவது ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவரை பேட்டி எடுத்தவர்களை என்ன பேட்டி எடுத்தாங்கன்றதை இப்ப நான் பேட்டி எடுக்க போறேன். அந்த பேட்டியில அவர் பேட்டி கொடுக்கும்போது இந்த பேட்டி எடுத்தவங்க என்னென்னலாம் பேசியிருக்காங்கன்றதை நான் பேட்டி எடுத்து நான் வாங்கி உங்களுக்கு பேட்டியா உங்களுக்கு போட போறேன். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அவர் எப்படி வந்தாரு? நீங்க கேட்ட உடனே ஒத்துக்கிட்டாரா? பயப்படல இவ்வளவு பெரிய சேனல் நம்மளை கூப்பிடுறாங்களேன்னு?
ஆக்சுவலா this is an very important moment for my life. நீங்க சொன்ன மாதிரி ஆக்சுவலா பேட்டி எடுத்தவர் பேட்டி அளித்தவரிடம் பேட்டியில் என்னென்ன பேட்டி கொடுத்திருந்தார், அந்த பேட்டியில் என்னென்ன பேட்டியாக சொல்லியிருந்தார், பேட்டி அளித்தவரின் அனுபவம், பேட்டி எடுத்தவரின் அனுபவம், பேட்டி அளித்தவர்களுடைய பேட்டியில் நடந்த அனுபவம் எல்லாத்தையும் தற்போது பேட்டியாளராக பேட்டி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய உங்களிடம் பேட்டியாக நான் சொல்ல போகிறேன்.
ம். ஆ. ஆ.
அது எதுவாக இருக்கும், அந்த பேட்டியில் பேட்டி அளித்தவர், பேட்டி எழுதியவர், அவர் அது என்னவாக இருக்கும் என்பதை இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி this in very exclusive. இந்த தற்கொலை இது வரைக்கும் எந்த சேனலும் இன்டர்வியூ 1 to 1 கொடுத்ததுல நம்மகிட்ட கொடுத்துருக்காரு.
ஆ.
So this is an very very important interviews. இந்த இடத்துல நீ எழுதி சீனை போடவே வேணாம், எடுத்து மூடி வை.
இது எப்படி
ஆமா, yes.
நீங்க வீட்டுக்கு போனீங்களா? ஏன்னா அவர் வீட்டுக்கு கூப்பிடுறதானே அவருக்கு வழக்கம். இல்ல அவர் வந்தாரா? எப்படி நடந்தது?
No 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 no, actually is getting ready midnight 2 o'clock.
ah.
அவர் 2 மணிக்கு குளிச்சுட்டு சாம்பிராணி போட்டு ரெடி ஆயிட்டாரு.
ஆ.
சந்திரன் எல்லாம் இது எல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டாப்ல.
ம்.
நாங்க சொன்னோம், no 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 sir, you are a very very big தற்கொலை, சாரி இது ஆளு நீங்க, we are coming to your Panaiyur office.
ம்.
ஆ.
அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒரு செய்தியாளராக நாங்க தான் அந்த வீட்டுக்குள்ள போயிருக்கோம்னு அந்த அனுபவம் எங்களுக்கு ரொம்ப பெரிய அனுபவமா இருக்கு.
ஓ, செய்தியாளராகவும் நீங்க தான் போயிருக்கீங்க, அவர் வரல உங்க சேனலுக்கு.
No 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 no, this is நம்ம சேனல்.
நம்ம channel.
This is an very important.
ம்.
ஆக்சுவலா வெரி பல பேருக்கு அந்த சேனல் நல்ல வேளை பல வயிறு எரியுதுன்னு சொல்றத விட பல சேனல்களுக்கு இப்படி ஒரு கேவலமான வாய்ப்பு கிடைக்கலன்னு சந்தோஷப்படுங்க.
ஆ. ஆ.
ஏன்னா 5.5 மணி நேரம் தாண்டி ஒரு 3 மணி நேரம் ஆஃப் கேமரால எடுத்த அந்த கொடுமையான வாழ்க்கை நாங்க அனுபவிச்சுட்டு வந்திருக்கோம்னா எங்களுடைய சந்தோஷங்களை நீங்க பார்க்கணும் இல்லையா?
ஆ. ஆ.
சார் கிட்டத்தட்ட ஒரு 50 பக்கத்துக்கு எழுதியிருப்பார்.
ம்.
ம்.
A4 ஷீட்டே தாங்கல, அவ்வளவு எழுதி கிழிச்சு தள்ளி இருக்காரு அவரு.
ஆனா அதுல என்ன இருக்கு?
அதுல ஒண்ணுமே இருக்காது.
ஒண்ணு. சரி சார், இப்ப அவர் கூப்பிடுறாருன்னா நீங்களும் உடனே கேமரா மைக்கெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கீங்களே, இது எதுக்காக?
வெக்கமெல்லாம் போயிட்டோம். போன உடனே எங்களுக்கு நல்லா கவனிப்பு, ஸ்வீட்
ஆமா.
ஆ.
பாக்ஸ், மிக்ஸ்டு ஸ்வீட்டு இருந்துச்சு.
ஆ.
நாங்கள் நல்லா சாப்பிட்டோம், ஸ்வீட் பாக்ஸ் சாப்பிட்டோம்.
ம்.
அண்ட் கொஷின் செஷன்ஸ் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா? ஃபர்ஸ்ட்
ஆ, ஆ.
ஆ.
செஷன் அந்த மொமெண்ட் எனக்கு அப்படியே புல் அரிச்சுது. அவரே சொரிஞ்சு விட்டார், இங்கே பாருங்க உங்களுக்கு புல் அரிக்குது அப்படின்னு இப்படி சொரிஞ்சு விட்டாரு.
ஓகே.
So that is an very important moment in our life.
ah. அத கூட கேமரால கேப்சர் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க.
ஆமா, ஆக்சுவலி ஒரு ஒரு கொஷின்ஸும் கேட்கும் போது சும்மா டான் டான் டான்னு ஜானு கிட்ட கேட்டு தான் சொன்னார்.
ம்.
அப்படி என்ன கேள்வி கேட்டீங்க?
ரொம்ப சிம்பிள், தொண்டர்களை இப்போ வச்சிருக்கீங்களே, உங்களை வச்சு ஆட்சியை பிடிக்க முடியுமான்னு கேட்டேன்.
ஆ. ம்.
அந்த சிம்பிள் கேள்வி கூட அவருக்கு பதில் தெரியலன்னா பாருங்களேன், Very bold leader.
ச்சே. ஆ.
ம்.
அந்த சிம்பிள் கொஸ்டினுக்கு பதில் தெரியாத ஒரு தற்கொலை தான் அதை வச்சுட்டு பின்னாடி இருந்து ஜான்கிட்ட சொல்லி, ஓ அவர் தான் ஜானா ரைசான்னு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம். ஸோ அவர் சொன்ன சரி, ஆக்சுவலா அவர்கிட்ட இருக்க அந்த மேன்லிசம் இருக்குல்ல, அவர் சொல்லி கொடுத்து கூட அவரால் சொல்ல முடியல.
அப்படியா? ரொம்ப அப்பாவியா இருக்காரு.
எஸ், இப்ப அது அவர் மேல தப்பு கிடையாது. இப்போ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வராரு, சார் நீங்க இப்படி கை வச்சு இப்படி செய்யணும் சார், தம்மா தூண்டு பிளேடு மேல வச்ச உன் நம்பிக்கையை உன் மேல பைன்னு அந்த ஆக்ஷனோட சொல்லணும்.
ஆ.
அப்ப அந்த மாதிரி அவர் சொல்லல, அவர் காதுல குசு குசுன்னாரு, இவரும் குசு குசுன்ட்டாரு.
ம். ம். ம்.
இல்லைன்னா அந்த இடம் ரணகலமா இருக்கும், பயங்கரமா இருந்திருக்கும். But that mistake is not with Vijay sir.
ம்.
John Arokiasamy is a very bad. Yes,
Sir, இவ்ளோ பெரிய தலைவரை நீங்க பேட்டி எடுக்கும்போது ஏதாவது கிடுக்குப்பிடி கேள்வி எல்லாம் போட்டு பதில வாங்கியிருப்பீங்க இல்லையா?
சாதாரண கேள்விக்கே அறுத்து தள்ள முடியல, கிடுக்குப்பிடி கேள்விக்கு வேற அதை கிடுக்கு கிடுக்குன்னு பேசிட போதும். அதனால அந்த மாதிரியான கேள்வியெல்லாம் நீங்க கேட்கணும் அவசியமே இல்லை. ரொம்ப சிம்பிளா கேள்வி கேட்டோம்.
ம்.
கடைசியா எப்ப வெளியே வந்தீங்கன்னு 10 மணி நேரம் யோசிச்சுது.
ம். ஆ.
10 மணி நேரம் யோசிச்சு யோசிச்சு என் தாலி அறுத்துது. அப்புறம் நானே சொல்லிட்டேன், நெட்ல போட்டு இங்க பாருங்க இந்த ட்வீட்டு போட்டோ போட, போட்டோக்கு மாலை போட வெளியே வந்தீங்கன்னு.
ஆ. ம்.
எஸ் எஸ் அப்படின்னாரு. That is a bold answer.
ஓ.
பாருங்க, கடைசியில இப்போ ரெட் பிக்ஸ் பெலிக்ஸ் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன் நான்.
<laughs> ஓகே சார், இந்த இன்டர்வியூ தந்த பாடம் உங்களுக்கு என்ன?
எஸ், இப்படி இனிமே என் வாழ்க்கையில இடத்துல போய் சிக்க கூடாது. குறிப்பா இந்த கட்சி தலைமை எப்படின்னா கீழே இருக்கிறவங்க எந்த அளவுல இருக்கும் அப்படின்னு நான் வந்து என் கோ ஒர்க்கர்ஸ்ட்ட கேட்டேன்.
ஆ.
இப்ப அந்த ராஜ் மோகன் புட்சட்னி அவர்கிட்ட இங்க இருக்க ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கொஞ்சம் கேள்வி கேட்டிருக்காங்க, எப்போ அவர் பத்திரிகையாளர் சந்திப்பாங்க, ஏன் சந்திக்கணும், நான் விஜய், இவர் விஜய், அவர் விஜய், இவர் விஜய், இவர் விஜய்.
ம்.
ஆஹா, அப்பதான் தெரிஞ்சிச்சு மேல் மூளையே பாட்டமே வீக்கா இருக்கே, கீழே எப்படி இருக்குன்னு.
ம்.
கீழே சுத்தம் தப்புக்கிட்ட தத்தா டிம்கிட்டப்பான் தான்.
ம்.
சரி, அடுத்து ரெண்டு நிர்வாகிகளோட ஸ்பீச் கரண்ட் ஒர்க் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு அருண்ராஜோட ஃபுட்டேஜ் சார் காமிச்சாரு.
ம். ஆ.
இப்ப அவரு வந்து ஒரு இடத்துல வந்து சிபிஐ நாங்க கேட்கலன்னு சொல்றாரு. ஆன் the ஸ்பாட்ல ஆதவ் அர்ஜுனா இன்னொரு சேனல்ல நாங்க தான் கேட்டோங்கிறாரு.
ம்.
என்ன ஒரு பாருங்க, this is a party ruling for Tamil Nadu.
ம்.
நினைச்சு பாருங்க தமிழ்நாட்டு மக்களோட நிலைமைய. சி கொடுமைக்குனாலும்
சரி சார், இப்ப புஸ்ஸி ஆனந்த் அவர் கூடவே இருக்காரு ரத்தமும் சதையுமா. அவர் கண்டிப்பா ஏதாவது பதில் சொல்லியிருப்பாரு.
கூட இருக்காரு, கூட இருக்காரு, அவ்வளவுதான், கூட இருக்காரு.
அவ்வளவுதான்.
எஸ், நான் நினைச்சேன் இவர்கிட்ட ஒரு மணி நேரம் ஃபுட்டேஜ் புரட்சிகர தீ கருத்து வரும், அதுக்கப்புறம் புரட்சிகர அனல் கருத்து அவர்கிட்ட இருந்து வரும்னு.
ம். ஆ, வந்துச்சா?
எங்க தளபதியே பெரியாளு, எங்க தளபதி மாதிரியே யாரும் இல்ல, எங்க தளபதியே அம்மாம்மா, எங்க தளபதியே அப்பாப்பா, எங்க தளபதியே பெரியாளு.
ஆ. ம்.
இப்படிதான் கடைசி வரைக்கும் is a very great leader for this party and is also called as பொது செயலாளர். எஸ், பொது செயலாளர்.
ம்.
எஸ்,
சரி, இப்ப இவ்ளோ பெரிய இன்டர்வியூ நடக்குதுன்னா அப்ப அந்த பெண்ணை வச்சு உருட்டிட்டு இருப்பாரு ஆதவ் அர்ஜுனா, ராஜ்மோகன், அவங்களாம் அங்கேயே சுத்தி சுத்தி வந்திருப்பாங்களே, அவங்கள்ட்ட எதுவும் கேட்கலையா நீங்க?
என்கிட்ட காசு கொடுத்து, அது ஒரு காசு என்கிட்ட கொடுத்து, இந்த மாதிரி நீங்க என்னையும் ஒரு இன்டர்வியூ எடுங்க, நான் அறுத்து தள்ளுவேன்னாரு.
ஆ. ஆ.
நீங்க அறுத்து தள்ளுனதை இப்பதான் பார்த்தேன்.
ஆ.
ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட கேள்விக்கும் நீங்க பதில் தந்ததுக்கும் சாத்திக்கிட்டு அப்படி இருங்க, நாங்க next time we will call you அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அவரை அமுக்கி விட்டு எஸ்கேப் ஆகி வந்துட்டோம்.
ம். ம். ம்.
பின்னாடியே வந்தார், கார் வரைக்கும் வந்தாரு, ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டாவது எடுங்க அப்படின்னு.
ம்.
கொடுக்கவே இல்லையே, வாய்ப்பே கொடுக்கலையே, கேவலமா பார்த்துட்டு வந்துட்டேன் நான்.
சரி, அதாவது ஏஐலயாவது எடிட் பண்ணி அந்த வீடியோ போட்டு விடலாம்ல சார்?
ஃபோட்டோ நாங்க பண்றது இல்லை, அவங்க பார்ட்டிஸே ஃபோட்டோஸ் ஏஐ பார்ட்டிஸ்ல அவர் என்னமோ பெரிய தீ மாதிரி இப்படி சேர்ல உட்காந்துக்கிட்டு ஒரு 4 ரிப்போர்ட்டர் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லுமா ஏஐ எழுதாங்க.
ம்.
ஆனா உள்ள அப்படி நடக்கல. உள்ள வந்து 5 மணி நேரம் ஃபுட்டேஜ்ல பல விஷயங்கள் பேசியிருக்காரு.
ம்.
தான் வாழ்க்கையை கெடுக்கிறது புசின்னு பேசியிருக்காரு.
ம்.
ஓ.
நான் இந்த நடுத்தருவில் இங்க நிக்கிறதுக்கு காரணம் ஜான்னு சொல்லியிருக்காரு.
ஓ.
குடும்பத்தை விட்டுட்டு அனாதையா நிக்கிறதுக்கு காரணம் ஜெகதீஷ்னு சொல்லிருக்காரு.
ஆ.
ஓ. ரியலி?
எஸ் இன்னைக்கு சிபிஐ கோத்து விட்டதுக்கு தரித்திரம் பிடிச்ச காரணம் ஆதவுன்னு சொல்லியிருக்காரு. 5 மணி நேரம் ஃபுட்டேஜ்ல இருக்கு, இது எல்லாமே டைமிங்கோட இருக்கு, வேணா ரிலீஸ் பண்ண சொல்லுங்கன்னு வாங்க.
ம்.
எஸ், நான் என்னைக்குமே நாங்கள் உண்மையை பேசக்கூடிய ஆளு தான்.
ம்.
எஸ், இப்போ புதுசா ஒரு அரசியல்வாதி சேர்ந்திருக்காருன்னு பார்ட்டிக்குள்ள பேசினாங்க.
ம்.
ஸோ அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தோம்.
ம். ம்.
What is name?
Ah.
Sengottai.
சரி.
ஆ.
ஆ.
Sengottaiyan, yes. அவரு ஆப்போசிட் பார்ட்டி எடப்பாடியை அட்டாக் பண்றாரு. 13 பேரை குருவி மாதிரி சுட்டு கொன்னீங்க அப்படின்னு இப்ப அட்டாக் பண்றாரு. Wow, what a great leader, wow, opposite லீடரை பேசுறாரு, உண்மையிலேயே அவர் அப்படி பேசியிருக்காரான்னு எடப்பாடி ஃபுட்டேஜை போய் பார்த்தா பின்னாடி செங்கோட்டையன் இருக்காரு. What a beauty, என்ன பார்ட்டி, சி கர்மம்.
ம்.
அப்படி ஒரு தற்கூரி பார்ட்டிஸை வச்சுக்கிட்டு இவங்க எங்களை நம்மள மாதிரி ஒரு பெரிய சேனலை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
ம்.
பட் தமிழ்நாட்டில் இருக்க ஊடகம்லாம் எவ்வளவு கேவலமானதுன்னு இதுல இருந்து நமக்கு தெரியுது.
ம்.
ஏன்னா பனையூர்லேயும் பட்டினப்பாக்கமா சம்திங் அண்ட் பாலவாக்கம் ஆஃபீஸில் ட்ரைபேடு போட்டு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் காத்திருக்காங்க.
ம்.
ஒரு இன்டர்வியூ நம்ம ஆச்சரியக்குறி தரல, நமக்காக கொடுத்துருக்காங்க.
ம்.
This is an very important interviews.
அதையும் ஒழுங்கா கொடுக்கல.
ஆமாம், very important interview in my life and never see this.
ம். ம்.
அதாவது ஒரு வார்த்தையை சொன்னா இந்த மாதிரி பல சம்பவங்கள் பல மாதிரி பல இடங்கள்ல நடந்திருக்கு.
ம்.
ஆனா இதுதான் முத தடவை.
இல்ல, இது வரைக்கும் மாநிலத்தை ஆட்சி பண்ணவர் பேட்டி எடுத்தவங்களே நாங்க இந்த மாதிரி பேட்டி எடுத்தது இல்ல. ஏன்னா அவர் பேட்டியவே நாங்க பாத்துருவோம் நேரடியா.
Yes yes yes, of course.
இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது எனக்கும் இதான் முதல் தடவை, இதுதான் முதல் தடவையா இருக்கணும், கடைசி தடவையா இதான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
Yes, கடைசி கேள்வியே பயங்கரமா இருந்துச்சு.
ஆ.
ஆக்சுவலி எங்களால கேள்வி கேட்டு ஜான் தற்குறி அதுக்கு சாரி எல்லாருமே ஒரு மாதிரி இருக்கிறாங்க, கேட்ட கேள்வி வரல. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு வந்திருக்கோம் பார்ட்டிஸ்க்கு.
ஓ.
நீங்க வந்து ஆன்சர்ஸ் எழுதிருங்க, கொஷின்ஸை நாங்கள் ஃபில் பண்ணிக்கிறோம் அப்படின்னு எழுதியிருக்கோம்.
ம். ம்.
அதனால இல்லைன்னா நாங்கள் மறுநாளே ரிலீஸ் பண்ணியிருப்போம்ல.
ம்.
ஸோ நீங்கள் ஹோம்ஒர்க் எழுதிக்கிறங்க, ஆன்சர்ஸ் எல்லாம் எழுதிருங்க. எவ்வளோ ஆன்சர்ஸ், ஒரு 2 எழுதணுமான்னு கேட்டுச்சு அந்த தற்குறி.
ம்.
2ஆ தற்குறி, நீங்கள் தயவு செய்து ஒரு 200 ஆன்சர் எழுதுங்கன்னு.
ம்.
200 நோ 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 நோ, 5 10 பேரம் பேசணும்.
கை வலிக்கும். ஆ.
கடைசியில் ஒரு 20க்கு ஓகே சொன்னோம். அதுலேயுமே 2 2 பிரித்து கொடுத்துருக்கோம். எல்லார்ட்டையும் 2 2 பிரித்து கொடுத்து ஆன்சர் எழுதிருங்க.
ம்.
அதில் நாங்கள் கொஷின்ஸ் ஃபில்அப் பண்ணி நாங்கள் ஆர்டிகலாக போட்டுக்கிறோம்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
அது எழுதினோடனே நம்ம வந்து இதை போட்டுடலாம்.
Okay sir. Okay, நல்லபடியா போச்சு.
ம், Okay, thank you.
அடுத்த மீட்டிங்ல பார்க்கலாம்.